சோழாபுரம் ஆனந்தன் அவர்கள் ரொக்க பரிசு. தொட்டுப்பார். Super super. ஆஹா, மாடு வெற்றி பெற்றது.
சிவகங்கை மாவட்டம் பொருளப்பட்டி SK ஆந்திரன் மாடு மாடு வெற்றி பெற்றது. தம்பி மாடு வெளியே பின்னால மாடு பாத்துக்க. ஆறுமடா ஆறுமடா செய் செய் செய்யா மாடு வெற்றி பெற்றது. தம்பி டோக்கன் வந்து ரவியன் சூப்பர் சூப்பர் சூப்பர். அழகா அருமை அருமை. சாரி சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாடு பிடிக்கிறதா காலை கிட்டி விடக்கூடாது. அழகா அழகா அருமை அருமை அருமை. Super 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 super. மாடு பிடி மாடு. அருமை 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 அருமை. விடுவா தம்பி. அருமை மாடு பிடி. கல்லாங்குடி அன்பு கலப்பா. கல்லாங்குடி அன்பு கலப்பா பிடிச்சிக்கா. ஆறுமடா ஆத்திரத்தை எங்க தப்பு துப்பு எடுத்துடா. நொறுக்கு பிடிச்சா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை. ஆறுமை கல்லாங்குடி அன்பா கோக்கா மாடு வெட்டி விடு.
தொட்டு பார் தம்பி. தொட்டாத ஒரு ஆளு. சூப்பர் சூப்பர். தொட்டா தம்பி. மாடு வெற்றி பெற்றது. திருச்சி மாவட்டம்
சாமி கும்பிட்டு பாரு சிவமணியன் போட்டு மதுரை ஜெயகந்தபுரம் சரவணன் தினேஷ் மாடு, சரவணன் கணேஷ் மாடு, மாட்டி பேர் சண்டியர். மாடு வெட்டி விட்டது. சிவகங்கை மாவட்டம் பெத்தனந்தல் பாசப்பட மாடு வெட்டி விட்டது. Super super super. மாடு வெட்டி விட்டது. தம்பி ஒரு ஆள் விட்டுறாங்க.
இந்த விழா கமிட்டி அங்க அந்த பைப்பு புடுங்கிருச்சு, அந்த தண்ணி போயிட்டு இருக்கு. அந்த எனக்குள்ள இருக்கவங்க அந்த பைப்பை ரோல் பண்ணு. தண்ணி பூரா வேஸ்டா போயிட்டு இருக்கு தண்ணி.
மாடு பிடிப்பார்.
அதை முதல்ல ஸ்டாப் பண்ணுங்க. ஸ்டாப் பண்ணிட்டு அப்புறம் போடுங்க.
கைக்குறிச்சி
தண்ணி பூரா போய் நனைஞ்சிடும். விழாக்கு முதல்ல அடைங்க, அடைச்சி வேகமா போட்டு விடுங்க பைப்பை.
விருமாதியா ஒரே தம்பி பைப்ப அடைச்சு எச்சரிக்கை எச்சரிக்கை.
பைப்பை சுருட்டி வைங்க.
மாடு எழுபது மாடு பின்னால் மாடியா பின்னால் மாடு ஓட்டா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பிறகு குடியிருந்த மாவீரர் பவித்திரன் நினைவாக மதுரை TM உலக காங்கிரஸ் காரைக்குறிச்சி தமிழா அஞ்சாவேந்தன் காரைக்குறிச்சி தமிழன் விரும்பநாடு. பொதுப்பு சமையல் மாடு அழகா. ஏ அப்பா மாடு பெருசு பிடியாதுன்னு பெருசுடா. எந்த தண்டியர் ரெண்டு தல தளபதி பிராங்கோ மாடு ரோசா கொண்டு வெள்ளை புல்லட்டு பிடிச்ச ஓடாடி அருமை மாடு வெட்டி விட்டது.
சேது மாரியா எங்களது மாடு வெட்டி எங்களது விழாவை சிறப்பு செய்த மதுரை வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் வணிக வரித்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் பி மூர்த்தி அண்ணன் அவர்களை எங்களது விழா சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். டை டை சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர் சூப்பர் சூப்பர். நோடுதுனா பாலமேடு ராமர் மகா பாலமேடு ராமர் அழகு மாடு தம்பி பேரை மாத்தி கொடுத்தாங்க தம்பி. ஆர் நாகராஜ் ருத்ரன் ஆறு ஆறு சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை. சரியா எதிர்பார்ப்பு நீக்கிருப்பான். ஆத்தா ஆத்தா வீரர்களை எச்சரிக்கை மாடு வெட்டி விட்டது. புரிஞ்சுக்க ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் மாட்டுல இருந்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அதெல்லாம் பொதுக்குழு நடத்துறாங்க. மாடா ஒரு ஆள் போறான். மாடு பிடி மாடு 5 ஒரு பாலமாடு கரிகாலங்க சூப்பர்யா மாடு வெட்டி விட்டது. எஸ் ஆர் அர்ஜுனன் சாமி எது இங்க ஓட போய் பிடிச்சு போட்டுருப்பா.
மாட வேகமா அவருங்க, மாட பாஸ்ட் அவருங்க.
மாடு வெட்டி விட்டது. இந்த பாருங்க ஆத்தாக்கத்தை என்ன பெற்று கொண்டு போய் போகுது. மாடு வெட்டி விடுது.
சரணானே சக்குடி கிராமத்தின் சார்பாகவும் ஜல்லிக்கட்டு பேரவையின் தலைவர் சார்பாகவும் அன்புடன் வரவேற்கிறோம்.
மாடு வெட்டி விட்டது. ராபுசன் முருகானந்தம் மூஞ்சி மலை நினைவாக திருச்சி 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 மாவட்டம் திருவாளர் சோலை செல்லப்பா மாடு. மாட்டின் பேர் சுல்லான். ராபுசன் முருகானந்தம் பிரதர்ஸ் மூஞ்சி மலை நினைவாக எங்களது விழாவை சிறப்பிக்க வந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மா அவர்களுக்கு
மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு நமது ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் அவர்கள் மரியாதை செய்கிறார்கள்.
மாடு வெட்டி விட்டது. ஜல்லிக்கட்டு டாக்டர் PR Karthik சார்பாக நாடார்மங்கலம் காந்தி பிரசாத் மாடு.
எங்களது ஜல்லிக்கட்டு விழாவிற்கு சக்குடி ஜல்லிக்கட்டு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மா அவர்கள் சக்குடி கமிட்டி சார்பாகவும் ஜல்லிக்கட்டு பேரவை மாநில தலைவர் சார்பாகவும் அன்புடன் வரவேற்கிறோம். விழாவிற்கு வருகை புரிந்துள்ள பாரதிய ஜனதாவின் மாநில செயலாளர் ஐயா ராம சீனிவாசன் அவர்களை ஜல்லிக்கட்டு பேரவை மாநில தலைவர் ஐயா சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம்.
யாருக்கும் பரிசு இல்லை. பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஜனதா மாநில செயலாளர் ஐயா ராம சீனிவாசன் அவர்களை வருக வருக என இருவரும் கூப்பி அன்புடன் சக்குடி ஜல்லிக்கட்டு கிராமம் சார்பாக வரவேற்கிறோம்.
மாடு விழாநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் MRB Ravichandran மாடு. விக்கி மாடு. மாடு வெட்டி விட்டது. மாடு தஞ்சாவூர் மாவட்டம் பாளையம்பட்டி இன்ஜினியர் சிவகுமார் மாடு. பாண்டிமுனி. மதுரை மாவட்டம் கண்ணனேந்தர் கலை வழங்கும் ரொக்க பரிசு தம்பி. மதுரை மாவட்டம் கண்ணனேந்தர் கலை வழங்கும் ரொக்க பரிசு. ஆறுமா டை டை ஒரு ஆள் பிடிக்க தம்பி, ஒரு ஆள் பிடி விட்டுறா தம்பி. மாடு வெட்டி விட்டது. மாடு வெட்டி விட்டது. மாட்டுக்கார தம்பி பரிசு சேகரம் போல மாடு இல்ல.
NK Pranabala Manalur SC Sekaram மாடு வெள்ளமடியா ஒரு பிடிப்பா. ஆறா மாடு வெட்டி விட்டது. மதுரை மாவட்டம் மேட்டு நீரத்தன்பட்டி. அது நோண்டி எடுத்து பருப்பு, அதை பிடிக்க துடிக்குது ஒரு குரூப்பு, அதை பார்த்து பொதுமக்களுக்கு சிரிப்பு. அழகா டை டை ஆட்டா மாடு வெட்டி விட்டது. சவுந்தரராஜன் சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா பாய்ஸ் மாடு. பொன் குண்டுபட்டி சவுந்தரராஜன் சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா பாய்ஸ் மாடு. ஒரு பிடிப்பா, ஒரு பிடி. அழகா அழகா சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. தம்பி முத்தையா வீரா மாடு. அழகுமலையான் கோயில் காலை பாலமேடு வடக்கு தெரு முத்தையா வீரா மாடு. புடிச்சுக்க புடிச்சுக்க. ஒரு பிடி. அழகா 6 ஆட்டு 7 ஆட்டு மாடு. ஈரோடு சத்தியமான வடிவிலாஸ் ஆறு பழைய தசராறு ஓடு போ. சக்குடியா தெரியா? எச்சரிக்கை எச்சரிக்கை. கேட்ட சாட்டியா நல்லா சாட்டியா? நல்லா சாத்து மாடுயா. ஈரோடு சத்தியமான வடிவிலாஸ் ஆறு பழைய போனார் தசரா. டேய் மாடு வெளியே போட்டியா? ஐயா ஆறு மடம் ஆறு மடம் நல்ல மாடு. மாடு வெட்டி விட்டு மாடு ஓரம் இல்லைங்க. ஆறுடா ஆறுடா சூப்பர் சூப்பர் சூப்பர். ரோசா பூ குலுங்கும் மாடு. சிவகங்கை மாவட்டம் திருப்பரங்குன்றம் மாயாண்டி சேர்ந்த மாடு. ரோசா போட வந்திருக்கு. அழகு வழக்கு மாடு. சிவகங்கை மாவட்டம் திருப்பரங்குன்றம் மாயாண்டி சேர்ந்த மாடு. மாடு வெட்டி விட்டது சார். திருச்சி மாவட்டம் கல்கண்டார் கோட்டை பாலாஜி மாடு. மாட்டின் பேர் கோட்டை அழகு. சார் கொஞ்சம் எச்சரிக்கைங்க சார். அருமை அருமை அருமை. மாடு வெட்டி விட்டது. பேர் யானை ஆத்தி. தம்பி மாட்டின் பேர் யானை அப்பா. தும்பிக்கையை பிடிச்சிட்டு அடிச்சிட போகுது, எச்சரிக்கையா இருங்க. ஒரு என்னடா ஆணையை குண்டு தம்பி குண்டு இன்னொரு யானை பிடிக்குது. திண்டுக்கல் மாவட்டம் மாவீரர் பெரியவர் அஞ்சாம் மோகன்ராம் அவர்களை மாடு வெட்டி விட்டது. சதீஷ் பாண்டி ஆப்பிள் நினைவு பாசறை மாட்டின் பேர் மருது வருது. ஆத்து மாரியாத்தா கோவடா கோவடா அப்படின்னு யாத்தி இது ஒரு கிறுக்கு பிடிச்ச மாரியாத்தா மாதிரி இருக்குது. ஓட்டத்தை பார்த்து அங்க வாத்தாங்க ஏதோ ஒரு விஷ பூச்சி வந்துச்சா பயந்துட்டு தம்பி. சாரதி மாடு பால் பாண்டி பிரதர்ஸ் மாடுப்பா. மதுரை மாவட்டம் வயலூர் ஊராட்சி மன்ற தலைவர் பாரத சாரதி மாடு பால் பாண்டி பிரதர்ஸ் மாடு. ஆத்தி சத்துன மாரியாத்தா இறங்குறது பாத்தீங்களா? மழை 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 எப்போ வரும்னு கேளுங்க மாரியாத்தால. மதுரை மாவட்டம் வயலூர் ஊராட்சி மன்ற தலைவர் பாரத சாரதி பால் பாண்டி மாடு. ஏப்பா எல்லாரும் வாங்கி சாப்பிட்டீங்களா? எனக்கு ஒரு டப்பா கொடுத்தீங்களா? கொடுக்க மாட்டீங்களே. எங்க கொடுத்தீங்க? அங்க இல்ல.
தலைவர் பார்த்தசாரதி பால்பாண்டி பிரதேச மாடு. தம்பி மாடு கொடுவாயா? கம்மங்காடு ஒரு சாப்பாடு வாங்கு. ஆமா, நீ மட்டும் சாப்பிட்டு வந்துட்ட. மதுரை ஒரு வயலூர் ஊராட்சி மன்ற தலைவர் பார்த்தசாரதி மாடு பால்பாண்டி பிரதேச மாடு. அருமை அருமை தம்பி, ஒரு கரண்டி கரண்டி கரண்டி. அருமை மாடு வெட்டி விட்டது.
வக்கீல் அருண் பிரசாத் சார்பாக சக்குடி பாண்டி மாடு மாட்டின் பெயர் வெற்றி. அடுத்து டோக்கன் டோக்கன். அருமை அருமை. என்ன மாடு வெற்றி பெற்றது. எல்லாம் கிட்ட வரலங்க கொஞ்சமா. திருச்சி மாவட்டம் காக்காமலை ஜெகன் மாடுப்பா. மாடின் பேர் காரு போட்டோ பார் சர்வாளர். Super super super. மாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேர் மாடின் பேர் நெல்லு. ஒரு ஆள் பிடிக்கிறது, ரெண்டு பேர் பிடிக்காது, ஒரு ஆள் பிடி. Super super super. விட்டுறாத விட்டுறாத விட்டா பண்ணாத. அருமை அருமை. Super super. அப்படியே எல்லாரும் பிடிக்கிறது. விட்டுறாத விட்டுறாத. சூப்பர். மாடு புரியாது தம்பி. திருப்பரங்குன்றம் 18ஆம் படி மாடு. சூப்பர். ஒரு ஆள் தம்பி. மாடு வெற்றி பெற்றது. பிஆர் ஜல்லிக்கட்டு பேரவை புரியுமாடு பண்ணிடுறது. ஒரு ஆள் சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம். ஒரு ஆள் சூப்பர். நம்ம விட்டுறாத. ஒரு ஆள் தம்பி தம்பி விட்டுறாத விட்டுறாத. சூப்பர். அருமை அருமை. பிரமாதம். விட்டுறாத தம்பி. எல்லாம் பண்ணிருப்போம். மாடு புரியுமா தம்பி வாங்க அக்கா, வாங்கிக்கலாம் அக்கா. வரமாடுப்பா. திருச்சி மாவட்டம் ராம மாடு மாடு வெற்றி பெற்றது. இந்த மாடா மாடுப்பா. தொட்டு பார்த்தது மாடு பெரிய மாடு. சேலப்பட்டி எக்ஸ் ஒன்றிய கவுன்சிலர் முத்தையா மாடு. சூப்பர். ஒரே தம்பி. ஆஹா, மாடு வெற்றி பெற்றது. ஸ்லேமான் காவலார் தருமபுரி மாவட்டம் மதுரை ஜல்லிக்கட்டு பிஆர் மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ் மாடு வெற்றி பெற்றது. தத்தனேரி மேலவீடு காவல்துறை மாவட்ட மாடுப்பா. தத்தனேரி மேலவீடு காவல்துறை மாவட்ட மாடுப்பா. சூப்பர். தொட்டு வருவது அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஆனா உள்ள கொண்டு. திருச்சி மாவட்டம் பழங்கான்குடி மகேஸ்வரன் மாடுப்பா. சூப்பர் சூப்பர். அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒத்தப்பட்டி சோமாபுரம் ஆனந்தன் அவர்கள் ஒத்த பரிசு. தொட்டுப்பார். Super super. ஆஹா, மாடு வெற்றி பெற்றது.
சேர்ந்த மணி மாடு இருப்பா. தம்பி தொட்டு பாரு. சூப்பரா சூப்பரா மாடு மாடு ஆச்சரா ஆச்சரா அருமை. ஐயா சூப்பர் வளர்ப்பியா, சூப்பர் வளர்ப்பு. கை வைக்கா கை வைக்கா மாடு போட்டு ராமநாதபுரம்.